Sharada Meena கிட்ட இப்படி கேட்டாங்க, அம்மாடி மீனா, நேற்று உங்கள் வீட்டுக்கு போயிட்டு வரப்ப ஒரு கடையில் எக் நூடுல்ஸ் சாப்பிட்டோம்ல, அதோடைய ருசி ரொம்பவும் நல்லா இருந்துச்சுமா, திரும்ப எப்போ சாப்பிடுவோன்னு தெரியலை அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு மீனா, அத்தை அதுக்கு எதுக்கு இவ்வளோ ஃபீல் பண்ணுறீங்க, ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, நம்ம வீட்லேயே சூடாக எக் நூடுல்ஸ் செஞ்சு தரேன், இதுக்கு எதுக்கு நம்ம அந்த கடைக்கு போகணும் அப்படின்னு சொன்னா மீனா. தான் அத்தை சாரதா ஆசைப்பட்டாங்கன்னு மீனா வீட்லேயே சுட சுட எக் நூடுல்ஸை தயார் செஞ்சா. அப்படி அதை பார்த்த சாரதா, அம்மாடி மீனா சொன்ன மாதிரியே 10 நிமிஷத்தில் எக் நூடுல்ஸ் ரெடி ஆயிடுச்சு அப்படின்னாங்க. அத்தை எதுக்கு பேசிக்கிட்டே இருக்கீங்க, முதல்ல சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்க அப்படின்னு சொன்னான். அதை சாப்பிட்ட சாரதா, அம்மாடி மீனா ரொம்பவும் ருசியாக இருக்குமா, அந்த கடையில் சாப்பிட்டா மாதிரியே இந்த எக் நூடுல்ஸ் ரொம்பவும் ருசியாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க 2 பேரும் பேசிக்கிட்டு அந்த எக் நூடுல்ஸை சாப்பிட்டாங்க. அப்படியே நாட்கள் போச்சு. ஒரு நாள் சாரதா மீனா கிட்ட இப்படி சொன்னாங்க, அம்மாடி மீனா, எனக்கு ஒரு யோசனை, நம்ம ஏன் நம்ம கிராமத்தில் ஒரு எக் நூடுல்ஸ் கடையை போடக்கூடாது, அப்படி போட்டால் நமக்கு நல்ல லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க சாரதா. அதுக்கு மீனா, அத்தை எனக்கும் இந்த யோசனை இருந்தது, நம்ம கிராமத்தில் எக் நூடுல்ஸ் கடையே இல்லை, நம்ம நிச்சயமாக எக் நூடுல்ஸ் கடையை போடலாம், ஆனால் கொஞ்சம் கம்மியான விலைக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னா மீனா. அடுத்த நாளே மீனா அந்த கிராமத்துக்குள்ள ஒரு எக் நூடுல்ஸ் கடையை போட்டா. எல்லாரும் வாங்க, சுட சுட எக் நூடுல்ஸ் என்னுடைய கடையில் கிடைக்கும், வந்து இந்த எக் நூடுல்ஸை வாங்கி சாப்பிட்டு பாருங்க, ஒரு பிளேட் வெறும் 50 ரூபா தான், சாப்பிட்டு பார்த்துட்டு பணம் கொடுத்தா போதும் அப்படின்னு சொன்னா மீனா. அப்படி மீனா தான் கடையில் வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கப்ப கிருஷ்ணா மீனாவோட கடைக்கு நடந்து வந்தான். மீனா, வா கிருஷ்ணா அப்படின்னு சொன்னான். அக்கா, நிஜமாவே நீங்கள் எக் நூடுல்ஸ் கடையை இந்த கிராமத்தில் போட்டுட்டீங்களா? காலேஜ் முடிச்சுட்டு வரும்போது கடைசியாக இந்த எக் நூடுல்ஸை சாப்பிட்டேன், அதுக்கப்புறமா சாப்பிடவே முடியல, நல்ல வேளை நீங்கள் கடையை போட்டீங்க அப்படின்னா. அதுக்கு மீனா, கிருஷ்ணா நீ போய் உக்காரு, உனக்கு சூடாக ஒரு பிளேட் எக் நூடுல்ஸ் போட்டு தரேன் அப்படின்னு சொன்னான். அப்படி கொஞ்ச நேரத்திலேயே மீனாவுடைய கடைக்கு ஒரு பெரியவர் வந்தார். என்னம்மா இது வித்தியாசமாக இருக்கு அப்படின்னாரு. அதுக்கு மீனா, தாத்தா இது எக் நூடுல்ஸ், இதை சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப ருசியாக இருக்கும், நல்லா இருந்தால் மட்டும் நீங்கள் எனக்கு பணம் கொடுக்கலாம், நீங்கள் போய் உக்காருங்க தாத்தா, நான் உங்களுக்கு ஒரு பிளேட் எக் நூடுல்ஸ் போட்டு தரேன் அப்படின்னு சொன்னான். அப்படி மீனாவுடைய எக் நூடுல்ஸ் கடை முதல் நாளுன்றதுனால வியாபாரம் ஓரளவுக்கு போச்சு. மீனாவுடைய கடைக்கு நிறைய பேர் வரலனாலும் ஏதோ ஒரு சிலர் மட்டும் வந்து அந்த எக் நூடுல்ஸை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. இந்த பக்கம் சாரதா மீனாவுக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க. மீனா வியாபாரத்தை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தா. வீட்டுக்கு வந்ததும் மீனா, அத்தை இன்னைக்கு நம்ம கடையில் வியாபாரம் ஓரளவுக்கு போச்சு, நிறைய பேர் வரலனாலும் ஒரு சிலர் மட்டும் வந்து எக் நூடுல்ஸை வாங்கி சாப்பிட்டாங்க. இன்னும் நாட்கள் போக போக தான் நமக்கு வியாபாரம் நல்லா நடக்கும் அப்படின்னா. அதுக்கு சாரதா, ஆமாம்மா மீனா, நம்ம இன்னைக்கு தானே எக் நூடுல்ஸ் கடையை ஆரம்பிச்சிருக்கோம், அதுக்குள்ளே நம்மளை எப்படி நம்பி எக் நூடுல்ஸ் வாங்கி சாப்பிடுவாங்க, இன்னும் நாட்கள் போக நிச்சயம் வியாபாரம் நடக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி அவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டு முடிச்சதும் நிம்மதியாக படுத்து தூங்குனாங்க. மறுநாள் காலையில் எப்பவும் போல மீனா எக் நூடுல்ஸ் கடையை திறந்தா. எல்லாரும் வாங்க, எக் நூடுல்ஸ் தயாராக இருக்கு அப்படின்னு சொன்னா. அங்கே ஒருத்தர் வந்தார். அண்ணன், சூடாக எக் நூடுல்ஸ் தயாராக இருக்கு, வாங்கி சாப்பிட்டு பாருங்க, நல்லா ருசியாக இருக்கும் அப்படின்னு சொன்னான். அப்படி மீனாவுடைய எக் நூடுல்ஸ் கடை நாளுக்கு நாள் ஃபேமஸ் ஆக ஆரம்பிச்சது. ஒருத்தர் ஒருத்தராக வந்து எக் நூடுல்ஸை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்படி மீனா கடையில் வியாபாரம் செய்கிறப்ப அவ ஃப்ரெண்டான ரம்யா நடந்து அங்கே வந்தா. வா ரம்யா, உன்னை பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு, இரு உனக்கு சாப்பிட்றதுக்கு எக் நூடுல்ஸ் போட்டு தரேன் அப்படின்னு சொன்னான். அப்படி ரம்யாவும் அந்த எக் நூடுல்ஸை வாங்கி சாப்பிட்டு பார்த்தா. அதோடைய ருசி ரொம்பவுமே நல்லா இருந்தது. சாப்பிட்டு முடிச்சதும் ரம்யா இப்படி கேட்டா, சாப்பிட்டதுக்கு எவ்வளவு காசுன்னு சொல்லு மீனா அப்படின்னு சொல்லி கேட்டா. அதுக்கு மீனா, என்னப்பா நீ என்னுடைய ஃப்ரெண்டு, உன்கிட்ட எப்படி பணம் வாங்குறது அப்படின்னு சொல்லி மீனா வேணான்னு சொல்லிட்டா. அப்படி மீனாவுடைய எக் நூடுல்ஸ் வியாபாரம் ரொம்ப நல்லாவே போய்கிட்டு இருந்துச்சு. அவளுக்கு நல்ல லாபமும் வர ஆரம்பிச்சது. அப்படியே நாட்கள் போச்சு. அப்படி கொஞ்ச நாள்லயே அவங்க சொந்தமாக ஒரு பெரிய வீட்டையும் கட்டுனாங்க. மீனா இப்படி சொன்னா, அத்தை இந்த மாதம் லாப பணம் லாக்கரில் எடுத்து வைங்க, நாளைக்கே போய் கோல்டு காயின் வாங்கிட்டு வரணும் அப்படின்னு சொன்னா மீனா. அதுக்கு சாரதா, அம்மாடி மீனா, நம்ம நூடுல்ஸ் கடை நல்லா போகுது, நல்ல லாபமும் கிடைக்குது. உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணும், நீ எதுக்காக எல்லா லாப பணத்துலேயும் கோல்டு காயின் வாங்குற? பணமாகவே வச்சா நம்ம செலவுக்கு உதவும் இல்லை, நீ எதுக்கு எப்போ பார்த்தாலும் கோல்டு காயினை வாங்கி சேர்த்துக்கிட்டே இருக்க?
அப்படின்னு சொல்லி சாரதா கேட்டாங்க. அதுக்கு மீனா, அத்தை, நாளுக்கு நாள் தங்கத்தோடைய விலை அதிகமாகிக்கிட்டே போகுது. அதான் நான் கோல்டு காயின் வாங்குறேன். பணமாக இருந்தால் செலவாகிடும். நிச்சயமாக ஒரு நாள் இந்த கோல்டு காயின் ஆபத்தில் நமக்கு உதவும் அப்படின்னு சொன்னான். அப்படியே நாட்கள் போச்சு. மீனாவுடைய எக் நூடுல்ஸ் கடையும் ரொம்ப நல்லாவே போய்கிட்டு இருந்துச்சு. ஒருத்தர் ஒருத்தராக மீனாவுடைய கடைக்கு வர ஆரம்பித்தாங்க. இந்த பக்கம் மீனாவுடைய ஃப்ரெண்டான ரம்யா தினமும் வந்து எக் நூடுல்ஸை வாங்கி சாப்பிட ஆரம்பித்தா. ஆனால் ஒரு நாள் கூட பணம் கொடுக்கவே இல்லை. இதை பார்த்த மீனா இன்னைக்கு ரம்யா கிட்ட கேட்டே ஆகணும் அப்படின்னு முடிவு செஞ்சா. சாப்பிட்டு முடிச்சதும் இப்படி கேட்டா, ரம்யா, இவ்வளவு நாளாக காசு கொடுக்காமலே சாப்பிட்டுக்கிட்டு இருக்க, சாப்பிட்டதுக்கான பணத்தை கொடு. உனக்கு நான் இலவசமாக கொடுத்தா மற்றவங்க என்னை பற்றி தப்பாக நினைக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி மீனா கேட்டா. அதுக்கு ரம்யா, இப்போ என்ன உனக்கு நல்ல லாபம் தானே வந்துக்கிட்டு இருக்கு, என்கிட்ட பணம் வாங்கலைன்னா என்ன குறைஞ்சா போயிடும், நீ என்னை எல்லார் முன்னாடியும் அசிங்கப்படுத்துகிற இல்லை, நீ எப்படி இந்த நூடுல்ஸ் கடையை நடத்துகிறேன்னு பார்க்குறேன் அப்படின்னு சொன்னா ரம்யா. அங்கிருந்து வந்த ரம்யா, அந்த மீனாவுக்கு எவ்வளவு திமிரு இருந்தா என்னை எல்லார் முன்னாடியும் அசிங்கப்படுத்தியிருப்பா. நான் இந்த கிராமத்து மக்கள் எல்லார்கிட்டேயும் அவள் எக் நூடுல்ஸ் கடையை பற்றி தப்பாக சொல்லி அவளுக்கு வியாபாரம் நடக்க விடாமல் செய்யணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. அப்படி அவள் புலம்பிக்கிட்டு இருக்கும்போதே ரெண்டு பேர் நடந்து அந்த பக்கமாக போனாங்க. அவங்க கிட்ட ரம்யா இப்படி சொன்னா, உங்களுக்கு விஷயம் தெரியுமா? யாரோ மீனாவுடைய கடையில் எக் நூடுல்ஸை வாங்கி சாப்பிடாதீங்க, அவ சுத்தமாகவே செய்யறதில்ல, பழைய முட்டையும் பழைய எண்ணெயும் யூஸ் பண்ணுறா, அதை சாப்பிட்டு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு அப்படின்னா. அதுக்கு அந்த பாட்டி, இங்கே பாரு, இவ்வளவு நாளாக காசு கொடுக்காம அவ கடையில் ஓசியில் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்த, அதுக்காக பணம் கேட்டான்னு நீ அவளை பற்றி தப்பு தப்பாக சொல்லுறியா எங்ககிட்ட அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. பக்கத்தில் இருந்த மாலா, இங்கே பாரு, எங்களுக்கு உன்னை பற்றியும் தெரியும் மீனாவை பற்றியும் நல்லா தெரியும். இவ்வளவு நாளாக நாங்கள் எல்லாரும் மீனா கடையில் தான் எக் நூடுல்ஸை சாப்பிட்றோம், எங்களுக்கு எதுவும் ஆகலை, நீ சொல்கிறத எப்போவும் நம்ப மாட்டோம் அப்படின்னு சொன்னான். அப்படி மீனாவுடைய எக் நூடுல்ஸ் கடை ரொம்ப நல்லாவே போய்கிட்டு இருந்துச்சு. நாளுக்கு நாள் கூட்டமும் அதிகமாக வர ஆரம்பிச்சுது. அதை பார்த்த மீனா ரொம்பவும் சந்தோஷப்பட்டா. அவங்களும் சந்தோஷமாக எக் நூடுல்ஸை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி கதைகளை தொடர்ந்து நீங்கள் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமலே நிறைய பேர் பார்க்குறீங்க. மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.